நாகை தோணித்துறை சாலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரும் மக்களால் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்கிட கேட்கலாம். ஸ்ரீதர், வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
நாகப்பட்டினத்தில் அதாவது இந்த ரயில்வே மேம்பால பணியும் அதே போல அக்கரைப்பேட்டை மேம்பாலம் பணிக்காக சென்ற ஆண்டு 101 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய மேம்பாலம் கட்டும் பணி என்பது துவங்கப்பட்டது. இந்த பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சூழல்ல இந்த தோணித்துறை சாலையில 3 வீடுகள் ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்டிருந்தது. அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற முடியாமல் அதிகாரிகள் திணறி வந்தனர். தொடர்ந்து அதாவது இந்த பகுதி இந்த வீடுனால இந்த பணி வந்து பாதிக்கப்பட்டது. இன்றைக்கு இன்று 50க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு நகராட்சி அதிகாரிகள், அதே போல நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், நாகை வட்டாட்சியர் ராஜா முன்னிலையில் அந்த போலீசார் முன்னிலையில் ஜேசிபி பொக்லின் இயந்திரம் கொண்டு இந்த 3 வீடுகளும் இடிக்கப்பட்டன. வீட்டில் இருந்த அந்த வீட்டின் உரிமையாளர்கள் வந்து போலீசார் வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்த முயற்சி செய்தனர். தொடர்ந்து இந்த போலீசாரிடமோ நகராட்சி ஊழியர்களிடமோ அங்க அந்த வீட்டு உரிமையாளர்கள் வந்து மல்லுக்கு நின்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த வீட்டில் குடியிருந்தவர்களை எல்லாம் அங்க உள்ள பொருட்களை எல்லாம் நகராட்சி ஊழியர்கள் அப்புறப்படுத்திவிட்டு அதன் உள்ளே இருந்த அந்த வீட்டு உரிமையாளர்கள் அந்த வீட்டில் குடியிருந்தவர்களை எல்லாம் வந்து போலீசார் வந்து மல்லு கட்டி அங்கிருந்து வந்து தூக்கி வந்து அந்த போலீஸ் வேனில் ஏற்றினர். அப்போது அந்த வீட்டு உரிமையாளர்களை வந்து தொடர்ந்து அந்த போலீசாரிடம் வந்து கை கலப்பு வந்து வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இதனால் இந்த பகுதியில் பெரும் பதற்றம் நீடித்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது அவர்கள் அனைவரும் போலீஸ் வாகனத்தில் ஏற்றப்பட்டு தற்போது அந்த 3 வீடுகளும் இடிக்கப்பட்டு வருகிறது. இதனால் இந்த பகுதியில் வந்து பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் News சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும்
வெரி பேட்.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.